நெக் ரவுண்டு வந்து தெரியணும். அந்த நெக் ரவுண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னா ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்டு வந்து எடுக்க முடியும். ப்ளவுஸை இந்த மாதிரி டைரக்ஷனில் போட்டுங்க. இந்த டாட் வந்து கரெக்டாக இந்த மாதிரி இப்படி எடுத்து விட்டுக்குங்க. இதுக்காக தான் அயன் பண்ண ப்ளவுஸாக இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹூக் பட்டி வந்து இருக்குது. அதனால் இந்த எட்ஜில் வச்சுட்டு இதை அப்படியே இதனுடைய அளவை வந்து பாருங்கள். எனக்கு சும்மா நார்மலாக பார்க்கும்போது 8 இன்ச் வந்து இருக்குது. அதே இதை இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு நல்லா இழுத்து வந்து பாருங்கள். நல்லா இழுத்து பார்த்தா எனக்கு 10 இன்ச் வந்து இருக்குது. மறுபடியும் இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி நேர் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் வந்து அதே சேம் இந்த மாதிரி கை விட்டு இப்படி இழுத்து பார்க்கும்போது எனக்கு 9.5 அப்படின்றது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 9.5 இன்ச் வந்து இருக்குது. அப்போ நெக் ரவுண்டை வந்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா வந்து 2.75 வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் செஸ்ட் ரவுண்டு பார்க்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த விபிஸ் வந்து இந்த சைடு இருக்குது அப்படின்னா இப்படி.